துலாம் ராசி அல்லது துலாம் லக்கினக்காரர்களுக்கு உங்கள் எண்ணத்தை மாற்ற முடிந்தால் உங்கள் வாழ்க்கையையும் உங்களால் மாற்ற முடியும். இந்த வரிகள் எவ்வளவு ஊக்கம் அளிக்கிறதோ, ஜோதிட சாஸ்திரத்தில் இதன் முக்கியத்துவம் அவ்வளவு ஆழமானது. சிந்தனையை மாற்றுவது அவசியம்தான். ஆனால் அந்த சிந்தனையை நிஜமாக்குவதற்கு கிரகங்களும் காலமும் சாதகமாக இருக்க வேண்டியதும் அவசியம். இந்த வீடியோவில் இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்திக் கொள்வது மற்றும் வரவிருக்கும் மாற்றங்களுக்கு உங்களை எப்படி தயார்படுத்திக் கொள்வது என்பதை விரிவாக புரிந்து கொள்வோம். வாங்க, முதலில் முதல் நாளை பற்றி பேசுவோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை 28 டிசம்பர் 2025. நண்பர்களே, பஞ்சாங்கத்தின்படி இன்று சந்திரன் மீன ராசியில் இருக்கிறார். உங்கள் ஜாதகப்படி மீன ராசி உங்கள் ஆறாம் வீட்டில் வருகிறது. உங்கள் ஆறாம் வீட்டில் ஏற்கனவே கர்மக்காரகன் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அதாவது இன்று சந்திரன் மற்றும் சனியின் சேர்க்கை உருவாகிறது. பாருங்கள், எப்போதெல்லாம் சந்திரனும் சனியும் சேர்கிறார்களோ, சாஸ்திரங்களில் இதை விஷயோகம் அல்லது புனர்ப்பு யோகம் என்று அழைக்கிறார்கள். இந்த பெயரை கேட்டு பயப்பட தேவையில்லை. இதன் அர்த்தம் மனம் கனமாக இருக்கும் என்பதுதான். இன்று காலையில் எழுந்தவுடனேயே பொறுப்புகளின் சுமை மிக அதிகமாக இருப்பதாக நீங்கள் உணர்வீர்கள். பழைய கசப்பான நினைவுகள் அல்லது ஏதேனும் பழைய பயம் இன்று உங்களை தொந்தரவு செய்யலாம். ஆனால் இது ஆறாம் வீட்டில் நடப்பதால் இந்த நாள் சுய பரிசோதனைக்கு மிகச் சிறந்தது. இன்று உங்கள் மனம் வெளி உலகத்தில் குறைவாகவும் உங்கள் உள் உலகத்தில் அதிகமாகவும் ஈடுபடும். அதிகப்படியான சிந்தனையை நீங்கள் தவிர்த்தால் இன்று உங்கள் மிகப்பெரிய பிரச்சனைக்கான தீர்வை கண்டறியலாம். இப்போது மிக முக்கியமான விஷயத்திற்கு வருவோம். அதுதான் உங்கள் வேலை. இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக இருந்தாலும் என்னுடைய தெளிவான ஆலோசனை என்னவென்றால், இன்று உங்கள் வேலையிலிருந்து முழுமையாக விடுப்பு எடுக்காதீர்கள். ஏன்? ஏனெனில் ஜாதக கட்டங்களில் இந்த நேரம் வேலைக்குச் சிறந்தது என்று தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. ஆறாம் வீடு சேவை சம்பந்தப்பட்டது. சனி சேவைக்கு உரியவர். நீங்கள் ஏதேனும் ப்ராஜெக்ட் திட்டமிடுகிறீர்கள் என்றால், ஏதேனும் பிரசன்டேஷன் தயார் செய்கிறீர்கள் என்றால், அல்லது அடுத்த வாரத்திற்கான யுக்தியை உருவாக்குகிறீர்கள் என்றால், இன்று உங்கள் மூளை மிக கூர்மையாகவும் கவனத்துடனும் இருக்கும். டேட்டா அனாலிசிஸ் அல்லது ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு வரம். அது மட்டுமல்ல, அலுவலகத்தில் ஏதேனும் அரசியல் நடந்து கொண்டிருந்தால் அல்லது சக ஊழியர் யாரேனும் உங்களை தொந்தரவு செய்து கொண்டிருந்தால், இன்று சனி பகவானின் அருளால் நீங்கள் அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவீர்கள். எதிரிகளின் மீது வெற்றி கிடைக்கும் யோகம் உருவாகியுள்ளது. இப்போது குறிப்பாக வீட்டை நிர்வகிக்கும் பெண்கள், என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளை பற்றி பேசுவோம். பாருங்கள், சந்திரன் மற்றும் சனி ஆறாம் வீட்டில் இருக்கிறார்கள். ஆறாம் வீடு என்பது தினசரி வேலைகள் மற்றும் சேவை சார்ந்தது. வீட்டு வேலைகள் முடிவே இல்லாமல் நீள்வது போல் இன்று உங்களுக்கு தோன்றும். ஒரு வேலையை முடித்தால் அடுத்த வேலை தயாராக நிற்கும். சனி பகவான் இன்று உங்களிடமிருந்து கொஞ்சம் உழைப்பை கேட்கிறார். இங்கே ஒரு எச்சரிக்கையும் உள்ளது.
இன்று வீட்டில் வேலை செய்யும் உதவியாளர்கள் அல்லது பணிப்பெண்களுடன் வாக்குவாதம் ஏற்படலாம். சனி வேலையாட்களின் காரகர். எனவே அவர்கள் மீது கோபப்படுவதை தவிர்க்கவும். இல்லையெனில் அவர்கள் வேலையை விட்டுச் செல்லக்கூடும். இது உங்கள் பிரச்சனையை அதிகரிக்கும்.
ஆனால் இதில் ஒரு நேர்மறையான பக்கமும் உள்ளது.
வீட்டை ஆழமாக சுத்தம் செய்ய அல்லது பொருட்களை சரியான இடத்தில் வைக்க இன்றைய நாள் மிகச் சிறந்தது. வீட்டின் ஏதேனும் ஒரு மூலையை, அலமாரியை அல்லது சமையலறையை நீங்கள் ஒழுங்கமைக்க விரும்பினால் இன்றே செய்யுங்கள். உங்களுக்கு மிகுந்த மன அமைதி கிடைக்கும். பொருளாதார ரீதியாக இன்று நீங்கள் கொஞ்சம் கவனமாக நடக்க வேண்டும். புதன் இன்று உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கிறார். இது நல்ல விஷயம். ஆனால் ஆறாம் வீடு கடன் சம்பந்தப்பட்டது. பரவாயில்லை, ஏதேனும் ஒரு விலையுயர்ந்த பொருளை தவணை முறையில் வாங்குவோம் என்ற எண்ணம் இன்று உங்கள் மனதில் வரலாம். நில்லுங்கள். இன்று எந்தவிதமான புதிய கடனையும் தொடங்க வேண்டாம். இன்றைய நாள் கடன் வாங்குவதற்கு அல்ல, மாறாக கடனை அடைக்க திட்டமிடுவதற்கான நாள். உங்கள் செலவு கணக்கை இன்று நீங்கள் சரிபார்த்தால் அது மிக துல்லியமாக இருக்கும். மாணவர்களுக்கு இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்வேன். சனியின் ஒருமுகப்படுத்தும் திறன் இன்று உங்களுடன் உள்ளது. உங்களுக்கு புரியாத பாடம் ஏதேனும் இருந்தால், நிலுவையில் உள்ள பாடங்கள் இருந்தால் இன்று அதை எடுத்து வைத்து படியுங்கள். மொபைலை ஓரமாக வைத்துவிட்டு படியுங்கள். இன்று 2 மணி நேரம் படிப்பது 10 மணி நேரத்திற்கு சமமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பற்றி ஒரு சிறிய எச்சரிக்கை. மீன ராசி பாதங்களை குறிக்கிறது மற்றும் ஆறாம் வீடு நோய்க்கானது. இன்று உங்களுக்கு கால்களில் வலி, குதிகாலில் வீக்கம் அல்லது நரம்புகளில் பிடிப்பு ஏற்படலாம்.
மேலும் சந்திரன் நீர் தத்துவம் என்பதால் குளிர்ச்சியான பொருட்களை தவிர்க்கவும். வயிற்று உபாதைகள் ஏற்படலாம். எனவே பழைய உணவை அறவே சாப்பிட வேண்டாம். சூடான மற்றும் சமைத்த உணவை மட்டுமே உண்ணுங்கள். இப்போது நாம் இரண்டாவது நாளுக்குள் நுழைகிறோம். அதாவது திங்கட்கிழமை 29 டிசம்பர் 2025. துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் இருக்கை பெல்ட்டை கட்டிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்று வானிலை மாறப்போகிறது. நேற்று இருந்த சோம்பல் அல்லது இறுக்கம் இன்று முழுமையாக மறைந்துவிடும். இன்று இரண்டு மிகப்பெரிய வானியல் நிகழ்வுகள் நடக்கின்றன. முதலாவதாக காலை 7:40 மணிக்கு சந்திரன் மீனராசியிலிருந்து விலகி மேஷ ராசிக்கு, அதாவது உங்கள் ஏழாம் வீட்டிற்கு வருவார். இரண்டாவது மிகச்சிறப்பான விஷயம், இன்று புதன் விருச்சிக ராசியிலிருந்து விலகி தனுசு ராசிக்கு, அதாவது உங்கள் மூன்றாம் வீட்டில் நுழைவார். சற்று யோசித்துப் பாருங்கள். இப்போது உங்கள் மூன்றாம் வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள்? சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன். இந்த நான்கு கிரகங்களும் உங்கள் பராக்கிரமஸ்தானத்தில் வீரியஸ்தானம் சேரும்போது உங்களுக்குள் ஒரு அடங்காத தைரியத்தை நிரப்பும். இன்று உங்கள் பேச்சில் ஒரு மாயம் இருக்கும். நீங்கள் யாருடன் பேசினாலும் அவர்கள் உங்கள் பேச்சால் ஈர்க்கப்படாமல் இருக்க முடியாது. இந்த கிரகச் சேர்க்கை வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒரு ஜாக்பாட்டை விட குறைவானது அல்ல.
சந்திரன் ஏழாம் வீட்டிற்கு வருவதும் புதன் மூன்றாம் வீட்டிற்கு செல்வதும் இது கூட்டாண்மைக்கான நேரம் என்பதை தெளிவாக காட்டுகிறது.
நீங்கள் ஏதேனும் ஒப்பந்தத்தை முடிக்க விரும்பினால் இன்றைய நாள் சிறந்தது. குறிப்பாக மீடியா, மார்க்கெட்டிங், விற்பனை அல்லது ஆன்லைன் பிசினஸ் செய்பவர்களுக்கு இன்று உங்கள் போன் ஒலித்துக் கொண்டே இருக்கும். இமெயில்கள், கால்கள், மீட்டிங்குகள் என இன்று நீங்கள் மிகவும் பிஸியாக இருப்பீர்கள். ஆனால் இந்த மும்முரம் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் லாபத்தையும் தரும். வேலைக்கு செல்பவர்களுக்கு இன்று நெட்வொர்க்கிங் நாள். உங்கள் மேஜையில் அமைதியாக உட்கார்ந்து வேலை செய்யாதீர்கள். வெளியே வாருங்கள், மக்களை சந்தியுங்கள். உங்கள் பாஸிடம் ஏதேனும் விஷயத்திற்கு ஒப்புதல் பெற வேண்டும் என்றால் அல்லது பதவி உயர்வை பற்றி பேச வேண்டுமென்றால் இன்று உங்கள் பேச்சுத்திறனை பயன்படுத்துங்கள். புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கை உங்களுக்கு அந்த தர்க்க சக்தியையும் அதிகாரத்தையும் கொடுக்கும். எதிரில் இருப்பவர் உங்கள் பேச்சை மறுப்பதற்கு முன் 10 முறை யோசிப்பார். இப்போது என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளைப் பற்றி பேசுகிறேன். திங்கட்கிழமை உங்களுக்கு சமூகமயமாதல் நாளாக இருக்கும். நேற்று இருந்த வேலைப்பளு இன்று குறைந்துவிடும். மூன்றாம் வீட்டில் கிரகங்களின் கூட்டம் இருப்பதால் இன்று உங்கள் போன் மிகவும் பிஸியாக இருக்கும்.
சகோதரிகள், சகோதரர்கள் அல்லது அண்டை வீட்டாருடன் நீண்ட உரையாடல்கள் நடக்கலாம். திடீரென்று உறவினர்கள் யாரேனும் வீட்டுக்கு வரலாம். இதனால் வீட்டின் சூழல் மகிழ்ச்சியாக மாறும். உங்கள் பேச்சு இன்று மிகவும் செல்வாக்கு மிக்கதாக இருக்கும். கணவர் அல்லது புகுந்த வீட்டினரிடம் உங்கள் காரியம் எதையேனும் சாதித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இன்றைய நாள் மிகவும் பொருத்தமானது. ஆனால் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் மற்றும் சூரியனும் இருக்கிறார்கள். இது பேச்சில் வேகத்தை கொடுக்கும். பேசும்போது உங்கள் குரல் உயர்வதற்கு அனுமதிக்காதீர்கள். இல்லையெனில் நன்றாக போகும் விஷயம் கெட்டுப்போகலாம். காதல் வாழ்க்கைக்கு இன்றைய நாள் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். ஏழாம் வீட்டில் சந்திரன் வருவதும் ராசி அதிபதி சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருப்பதும் நீங்கள் உங்கள் துணைக்காக சிறப்பான எதையாவது செய்வீர்கள் என்பதை காட்டுகிறது. இன்று நீங்கள் ஒரு சிறிய பயணம் அல்லது லாங் டிரைவ் செல்ல திட்டமிடலாம். தனிமையில் இருப்பவர்களுக்கு இன்று மிகவும் உற்சாகமான மற்றும் கலகலப்பாக பேசக்கூடிய ஒருவரை சந்திக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஒரு சிறிய எச்சரிக்கையும் உள்ளது. இன்று சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் நுழைவார். இது கண்டமூல நட்சத்திரமாக கருதப்படுகிறது. காலை 7:41க்கு பிறகு நீங்கள் தொடங்கும் எந்த புதிய வேலையிலும் அவசரப்பட வேண்டாம். மூன்றாம் வீட்டில் உள்ள 4 கிரகங்கள் உங்களுக்கு அதிகப்படியான தன்னம்பிக்கையை தரலாம்.
நீங்கள் ஆர்வக் கோளாறில் ஆவணத்தை படிக்காமலேயே கையெழுத்திடலாம் அல்லது யோசிக்காமல் வாக்குறுதி அளிக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை தவிர்க்க வேண்டும். இப்போது இந்த பயணத்தின் கடைசி நாளுக்கு வருகிறோம். அதாவது செவ்வாய்க்கிழமை 30 டிசம்பர் 2025. இன்றும் சந்திரன் உங்கள் ஏழாம் வீட்டில்தான் மேஷ ராசியில் இருப்பார். ஆனால் இன்று நட்சத்திரம் மாறியிருக்கும். இன்று சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். பரணி நட்சத்திரம் சுக்கிரனின் நட்சத்திரம். சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதி ஆவார். நண்பர்களே, சந்திரன் எப்போது லக்கின அதிபதியின் நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அப்போது அந்த நபரின் ஆளுமை பிரகாசிக்கும். இன்று உங்கள் கவனம் உங்கள் பொது பிம்பத்தின் மீது இருக்கும். நீங்கள் எப்படி தோற்றமளிக்கிறீர்கள், மக்கள் உங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது இன்று உங்களுக்கு முக்கியமாக தெரியும்.
இன்று உங்களை மேம்படுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்துவீர்கள். புதிய ஆடைகள் அணிவது, அழகாகத் தெரிவது மற்றும் தன்னம்பிக்கையுடன் இருப்பது, இதுதான் இன்றைய மனநிலையாக இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு இன்றைய நாள் சுய கவனிப்பு, அதாவது உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ளும் நாள். பெரும்பாலும் நீங்கள் முழு வீட்டைப் பற்றியும் கவலைப்படுகிறீர்கள், ஆனால் உங்களை மறந்து விடுகிறீர்கள். ஆனால் இன்று சுக்கிரனின் நட்சத்திரம் உங்களுக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்குமாறு சொல்கிறது.
இன்று புதிய ஆடைகள் அணிய வேண்டும், பார்லருக்கு செல்ல வேண்டும் அல்லது வீட்டை அலங்கரிக்க வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றும். வீட்டிற்கு ஏதேனும் அலங்கார பொருள் வாங்குவதற்கு இன்றைய நாள் மிகவும் மங்களகரமானது. ஏழாம் வீட்டில் உள்ள சந்திரன் கணவன் மனைவி உறவில் இனிமையை கொண்டு வருவார். கடந்த சில நாட்களாக ஏதேனும் மனஸ்தாபம் இருந்திருந்தால் இன்று அது நீங்கிவிடும். மாலையில் கணவருடன் நல்ல நேரத்தை செலவிட வலுவான வாய்ப்புகள் உள்ளன. இன்று நீங்கள் வீட்டில் ஈர்ப்பு மையமாக திகழ்வீர்கள். அலுவலகம் செல்பவர்களுக்கு இன்றைய வெற்றியின் மந்திரம் குழுப்பணி, டீம் ஒர்க். தனியாகச் செல்வதற்கு பதிலாக அனைவரையும் அரவணைத்துச் செல்லுங்கள். இன்று உங்கள் நற்பெயர் உயரும். மூன்றாம் வீட்டில் உள்ள கிரக கூட்டம் இன்றும் ஆக்டிவாக இருக்கிறது. இதன் அர்த்தம் இன்றும் உங்களுக்கு ஓயாத அலைச்சல் இருக்கும். வேலை விஷயமாக சிறிய பயணங்கள் ஏற்படலாம். திருமணமானவர்களுக்கு இன்றைய நாள் ஈர்ப்பு மற்றும் காதல் நிறைந்ததாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில்
மாலை நேரத்தில் குடும்பம் அல்லது வாழ்க்கை துணையுடன் ஒரு உணவகம் அல்லது சினிமாவுக்குச் செல்லும் திட்டம் உருவாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மேஷராசி சந்திரன் தலையை பாதிப்பார். இவ்வளவு கிரகங்களின் ஆற்றல் மற்றும் வேலை அழுத்தம் காரணமாக மாலை நேரத்தில் ஒற்றை தலைவலி அல்லது கடுமையான தலைவலி ஏற்படலாம். இதற்கு நாள் முழுவதும் உங்களை நீர்ச்சத்துடன் வைத்திருப்பது மற்றும் அதிகப்படியான ஸ்கிரீன் டைமை தவிர்ப்பது அவசியம். நீங்கள் தையல் வேலை அல்லது கணினியில் நுணுக்கமான வேலை செய்பவராக இருந்தால் உங்கள் கண்களுக்கு அவ்வப்போது ஓய்வு கொடுங்கள். எனவே நண்பர்களே, இதுதான் 28, 29 மற்றும் 30 டிசம்பருக்கான கணக்கு வழக்கு. இந்த 3 நாட்களை சுருக்கமாகச் சொல்ல வேண்டுமென்றால் கதை இதுதான். 28 டிசம்பர் ஞாயிறு, தயாரிப்பு மற்றும் ஒழுக்கம். வெளி உலகத்தை மறந்து உங்களுக்குள் எட்டிப் பார்க்கவும் வீட்டை ஒழுங்கமைக்கவும் இது ஒரு நாள். 29 டிசம்பர் திங்கள், முன்னேற்றம் மற்றும் உரையாடல். சந்திரன் ஏழாம் வீட்டிற்கும் புதன் மூன்றாம் வீட்டிற்கும் வந்தவுடன் நீங்கள் முன்னிலையில் நின்று விளையாட வேண்டும். மீட்டிங்குகள், கால்கள் மற்றும் உறவுகளை இணைப்பது, இதுவே இன்றைய குறிக்கோளாக இருக்க வேண்டும்.
30 டிசம்பர் செவ்வாய், முடிவுகள், அழகு மற்றும் காதல். உங்கள் இமேஜை மெருகேற்றுங்கள் மற்றும் அன்பானவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக என் தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கு ஒரு சிறப்பு ஆலோசனை. 29 மற்றும் 30ஆம் தேதிகளில் உங்கள் மூன்றாம் வீட்டில் 4 கிரகங்கள் ஒன்றாக உள்ளன.
இதில் சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற நெருப்பு தத்துவ கிரகங்களும் உள்ளன. இது சக்தியின் மிகப்பெரிய ஆதாரம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், சக்தி கட்டுப்பாடில்லாமல் போனால் அது சேதத்தையும் ஏற்படுத்தும். இந்த நாட்களில் நீங்கள் அதிகப்படியான தன்னம்பிக்கை, ஓவர் கான்ஃபிடன்ஸ் மற்றும் கோபத்தை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள் குறும்பு செய்தாலோ அல்லது அண்டை வீட்டாருடன் ஏதேனும் சச்சரவு இருந்தாலோ அதை புறக்கணித்து விடுங்கள். உங்கள் பேச்சில் வேகம் இருக்கும், ஆனால் அதை கசப்பாக மாறவிடாதீர்கள். துலாம் ராசியின் அடிப்படை பண்பு சமநிலை, பேலன்ஸ். அதை மட்டும் இழந்து விடாதீர்கள். இறுதியாக இந்த சுபயோகங்களின் முழு பலனையும் பெறவும் வரக்கூடிய சிரமங்களை தவிர்க்கவும் நான் உங்களுக்கு மிக எளிமையான மற்றும் சாத்வீகமான சில பரிகாரங்களை சொல்கிறேன். முதலில் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திரன் மற்றும் சனி ஒன்றாக இருப்பதால் மாலை நேரத்தில் அரச மரத்தடியில் கடுதி எண்ணெயில் ஒரு தீபம் ஏற்றி ஓம் சம் சனீஸ்வராய நமக என்று ஜபிக்கவும். இது மனதின் பாரத்தை நீக்கும்.
2. 29 மற்றும் 30ஆம் தேதிகளுக்கு புதன் மற்றும் சுக்கிரனுக்கு வலிமை சேர்க்க இரண்டு விஷயங்களை செய்யுங்கள். முதலாவதாக, என் தாய்மார்கள் சகோதரிகள் காலையில் வீட்டின் பிரதான வாசலில் மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளிக்கவும். இது வீட்டில் நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும். இரண்டாவது பரிகாரம் அனைவருக்கும் உரியது. புறாக்களுக்கோ அல்லது பறவைகளுக்கோ பச்சை பயிறு அல்லது ஊற வைத்த கம்பு தானியங்களை உணவாக கொடுங்கள். இது உங்கள் பேச்சுத்திறன் மற்றும் வியாபாரத்தில் வரும் தடைகளை நீக்கும். 3. பொதுவான பரிகாரம். துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். இந்த 3 நாட்களும் சுத்தமான ஆடைகளை அணியவும் லேசான வாசனை திரவியம் பூசவும் முயற்சி செய்யுங்கள். இது உங்கள் தன்னம்பிக்கையையும் ஆரா சக்தியையும் அதிகரிக்கும்.